இன்றைக்கி நம்ம வாழைப்பூ உசிலி பண்ணுவோம். ரொம்ப ஈஸியாக பண்ணுற மெத்தடு. நீங்கள் பட்டாணி பருப்பு இல்லை கடல் பருப்பு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைப்பூவெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பட்டாணி பருப்பை ஊற வச்ச பருப்பை நைட்டே ஊற வச்சுட்டிங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு அதை எடுத்து தோசைக்கல்லில் தான் நான் சுட போகிறேன். ஏன்னா இட்லி குண்டாவில் வேக வைக்கலாம். நான் தோசைக்கல்லில் சிம்மில் வச்சு வேகட்டும். அப்போ தான் எண்ணெயில் வதக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பச்சையாக நம்ம வதக்கினா ரொம்ப நேரம் ஆகும். அதேமாதிரி வாழைப்பூவை க்ளீன் பண்ணி வச்சு நீங்கள் அந்த பருப்பு வேகிற நேரத்தில் வாழைப்பூவை க்ளீன் பண்ணி நீங்கள் அதை என்ன பண்ணலாம், வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா அடை மாதிரி இல்லை ரொம்ப வந்து வேக வேணாம், முக்கால் பதம் வெந்தால் போதும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாழைப்பூவை வேக வச்சு உப்பு போட்டு வச்சுக்கிட்டிங்களா, அதை நல்லா பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வெந்த பருப்பு அடையை அதை என்ன பண்ணால் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிங்கன்னா அப்படியே அப்படியே பூ மாதிரி வந்துடும். கையில் பண்ணுறதோட மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டிங்கன்னா எப்படி வருது பாருங்கள், அப்படி பூ மாதிரி இருக்குது பாருங்கள் பருப்பு பூ. இதை நம்ம என்ன பண்ணலாம், நைட்டாக எண்ணெயில் வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருந்து வாழைப்பூ இதில் சேர்த்துக்குங்க. பெரட்டு பெரட்டுங்க, சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம பட்டாணி பருப்பில் காஞ்ச மிளகாய் போட்டு தான் உங்களுக்கு அடிச்சிருக்கோம். இதோட கொஞ்சம் சீரகம் போட்டும் நம்ம வதக்கலாம். சீரகத்தை எண்ணெய் ஊற்றும் போது சீரகத்தை தாளிச்சிக்கலாம். அப்படின்னு நீங்கள் வதக்கிட்டே இருங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா அந்த டேஸ்ட்டு வந்துடும். ஏன்னா பச்சையாக நான் பருப்பு வதக்கணும் ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி வேக வச்சு வச்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வத்த குழம்புக்கு, சாம்பார் சாதத்துக்கு, புளி குழம்புக்குலாம் சூப்பராக இருக்குங்க இந்த வாழைப்பூ உசிலி.